அவன் இனி ஜென்மத்துக்கு வெளியே வர முடியாதுங்கம்மா. பாஞ்சிருக்கிறது சாதாரண வழக்கு கிடையாது, போஸ்கோ.
கடந்த 12/2/2025 வடிவேல் கைது செய்யப்பட்டார் இல்லையா?
எங்க உறவினர் பொண்ணுகிட்ட தகாத முறையில நடந்துக்க முயற்சி செஞ்சனால கைது செய்யப்பட்டார்.
வடிவேலுடைய அண்ணன் வந்து இறந்துடுறாரு. வடிவேலுடைய அண்ணன் வந்து இறந்துடுறாரு. 15 வயது கொண்ட ஒரு சிறுமியை தொடர் பாலியலுக்கு உட்படுத்தி உள்ளார்.
அண்ணன் மகளை பாலியல் துன்புறுத்தல் பண்ணியது உண்மையானு கேக்குறாங்க.
உண்மைதான் சார்.
உங்க அண்ணன் வந்து இப்ப உயிரோட இல்ல சார். எனக்கு தெரிஞ்சு 100% அவர் இல்ல. உங்க அண்ணன் வந்து இப்ப உயிரோட இல்ல சார். எனக்கு தெரிஞ்சு 100% அவர் இல்ல.
இவனோட சொந்த அண்ணன் புள்ளைய வந்து இவன் கற்பழிச்சுட்டான் அப்படிங்கறத இப்ப கேஸ் அவனை புடிச்சு உள்ள போட்டாங்க. போஸ்கோல புடிச்சு உள்ள போட்டாங்க. இனி வெளியே வர முடியாதுங்க. இனி வந்து விபி ராக்கர்ஸால ஒரு அடி நகர்த்த முடியாதுங்க. இனி VP ROCKERS ஜென்மத்துக்கு வெளியே வர முடியாது. அவன் இனி ஜென்மத்துக்கு வெளியே வர முடியாதுங்கம்மா. பாஞ்சிருக்கிறது சாதாரண வழக்கு கிடையாது, போஸ்கோ. இந்த பொண்ணு வந்து 8 மாச கால கர்ப்பமா இருந்திருக்குது உண்மை. இந்த பொண்ணு வந்து 8 மாச கால கர்ப்பமா இருந்திருக்குது உண்மை. பொண்ணுக்கு வந்து வயிறு வலி ஜாஸ்தியா இருக்குது. வயிறு வலி ஜாஸ்தியாகி அந்த பொண்ணுகிட்ட அவங்க விசாரிக்கும் போது ஆஸ்பத்திரிக்கு போலான்னு சொல்லி கூட்டிட்டு போய் ஆஸ்பத்திரியில அங்க குறிப்பிட்ட இடத்துல ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போய் செக் பண்ணும்போது ஆஸ்பத்திரியில இருக்கிற டாக்டர் செக் பண்ண முதல் சொன்ன வார்த்தை, இந்த பொண்ணு மாசமா இருக்குது, வயசு 14, சத்தியம்.
இந்த விடயம் வந்து 100க்கு 100% உண்மை, என்னட்ட ஆதாரம் இருக்குது.
அனைவருக்கும் வணக்கம். இதுவரைக்கும் இவங்க சொன்ன அனைத்து தகவல்களுமே பொய்யான தகவல். நான் கைது செய்யப்பட்டு சிறைக்கு போனதை தவிர எல்லா தகவலுமே பொய்யான தகவல்கள். உண்மையாக என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத முடிஞ்ச வரைக்கும் சுருக்கமாக சொல்கிறேன். தயவு செய்து இந்த காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்கள். இவங்களோட பொய் எந்த அளவுக்கு அப்படின்னா, உசுரோடு இருக்கிற ஒரு மனுஷனை செத்து போயிட்டான் அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாமல், நல்லா ஸ்கூலில் படிச்சிட்டு இருக்கிற அந்த மாணவியை 8 மாதம் கர்ப்பிணியாக இருந்தால் வயிறு வலிக்குதுன்னு கத்தனதை கேட்டு அங்கிருந்த டீச்சர் ஓடி வந்தாங்க. கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் சேர்த்தாங்க. அதுக்கப்புறம் குழந்த பிறந்துச்சு. இந்த குழந்தைக்கு அப்பா யாருன்னு கேட்கும்போது அந்த புள்ள வடிவேலை கை நீட்டுச்சு. அப்புறம் தான் வடிவேலை கைது பண்ணாங்க அப்படின்னு கொண்டு வந்து ஒரு பொய்யான தகவலை தொடர்ந்து பரப்பிட்டு இருந்திருக்காங்க. நான் சேலம் மத்திய சிறையில் இருந்த அந்த 2 மாதமும் அதான் எந்த தப்புமே நடக்கலையே, அப்புறம் எதுக்கு உன்னை கைது பண்ணாங்க அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். என்னை கைது பண்ண சொல்லி வற்புறுத்தி போராடினது வேற யாருமே இல்லை, நான் கட்டிக்கிட்ட என்னுடைய 2வது மனைவி ரம்யா.